வேலூர் சிப்பாய் கலகம் நூல் வெளியீட்டு விழா. தலைமை பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள். நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. நுழைவு கட்டணம் நூறு. முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Mathur Sathya அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றத வந்து இப்போ ஒன்றிய அரசு அறிவிச்சிருக்குது. ஜனாதிபதி கையில வந்து ramnath govind அவர்களுடைய தலைமையிலான உயர்மட்ட குழு அவர்கள் வந்து ஒரு பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு பக்கம் கொண்ட ஒரு அறிக்கையை வந்து கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அமைச்சரவை ஒப்புதல் வழங்கிவிட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அநேகமாக வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்த மசோதா நடைமுறைக்கு வந்துடும். ஏன்னா பெரும்பான்மை இருக்குது. நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது சாத்தியம் இல்லைன்னு சொன்னீங்க பாருங்க, சாத்தியப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
பேப்பர்ல என்ன வேணாலும் எழுதிக்கலாம், பேப்பர்ல எழுதலாம் சாத்தியப்படுத்துறதுன்னு கிடையாது. இந்த தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போறான்னு. உன்னால வந்து ஒரே ஒரு தேர்தல், லோக்சபா தேர்தல், அதையே வந்து ஒரு ஃபேஸ்ல நடத்த முடியல, ஏழு ஃபேஸ்ல நடத்துற. தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரே ஃபேஸ்ல நடத்திவிட்டு மகாராஷ்டிராக்கு அஞ்சு ஃபேஸ்ல நடத்துறதும், உத்தரப்பிரதேசத்துக்கு ஏழு ஃபேஸ்ல நடத்துறதும், தமிழ்நாடை விட குறைவாக சீட் இருக்கிற ஒடிசாக்கு மூணு நாலு ஃபேஸ்ல நடத்துறதும் கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிற. நீ வந்து காஷ்மீருக்கு தேர்தல் வைக்கிறதுக்கு பல வருஷமா மூக்கழுத மூக்கழுது இப்பதான் தேர்தல் வைக்க போற. அவ்வளவு ஏன் சண்டிகர்ல ஒரே ஒரு மேயர் எலெக்ஷன், அந்த மேயர் எலெக்ஷனை உலகமே பார்த்து சிரிக்கிற அளவுக்கு சிசிடிவி கேமரால உட்கார்ந்து இருந்த அந்த ஆப்ரேட்டர்லாம் கெக்க புக்கன்னு சிரிக்கிற அளவுக்கு கேமராவை பார்த்துட்டு ஓட்டை வந்து இன்வாலிடேட் பண்ணி நாடே சிரிச்சுது. இப்படிதான் தேர்தல் நீ நடத்திக்கிட்டு இருக்க. ஆனா இவர் வந்து என்ன பண்றாங்களா, எல்லா ஆட்சியும் கலைச்சிட்டு மத்திய மாநில எல்லா அரசாங்கத்துக்கும் சேர்த்து ஒரே தேர்தல் வைக்கிறாங்க. ஏன் உள்ளாட்சி விட்டீங்க? அப்படியே பஞ்சாயத்து தலைவர், இப்ப பஞ்சாயத்து பிரசிடென்ட், மேயர் எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு விட்டுற வேண்டியதுதானே. இது என்ன அப்படின்னா இப்போதைக்கு இதெல்லாம் நடைமுறைப்படுத்துற போவதும் இல்லை, நடைமுறைப்படுத்த போறதுக்கான அவங்களுக்கு தேவையும் கிடையாது. இப்ப என்ன அப்படின்னா இதற்கான விவாதத்தை முதல்ல கிளப்பி விடணும். இப்ப பாராளுமன்றத்துல அறிமுகப்படுத்த போறேன்னு சொல்றாங்க. பதினெட்டாயிரம் பக்கம் வந்து அறிக்கை இருக்கான். அதை வந்து ramnath govind தலைமையில உருவாக்கியிருக்காங்களாம். முதல்ல அவர் ஏன் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்வி. ரெப்ரசன்டேஷன் கொடுத்தீங்களா, இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுத்தீங்களான்னு rahulgandhi கேட்க கேட்க இவங்க வந்து ramnath கோவிந்துக்கு வந்து என்றைக்கும் இல்லாத ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. ஏற்கனவே அவர் வந்து ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் போஸ்ட்ல பிரசிடென்ட்ல உட்கார வச்சிருந்தீங்க. எப்பயுமே நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டரா போடு, ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டரா போடு, என்ன கொண்டு போய் பிரசிடென்டா உட்கார வைக்கிறது, கவர்னரா உட்கார வைக்கிறது, இல்ல ஒரு இந்த கமிட்டிக்கு சேர்மனா போட்டாங்க. அதுக்கு முன்னாடி இந்த election commission சூஸ் பண்ற கமிட்டிக்கு சேர்மனா போட்டாங்க. என்னன்னா modi ஐயாவும் அமித்ஷா ஐயாவும் வந்து பார்த்து செலக்ட் பண்ணுவாங்க, இவர் கையெழுத்து போடுவார். இப்படி வச்சுக்கிட்டு இதை கொண்டு போய் சப்மிட் பண்றாங்களாம். இது எந்த இதுல வந்து இதை கொண்டு வராங்க அப்படின்னா, இப்படிதான் போன வருஷம் பாத்தீங்கன்னா பொது சிவில் சட்டத்தை அறிமுகப்படுத்துறோம் பாராளுமன்றத்துலன்னு சொன்னாங்க. நாடு ஃபுல்லா அதுக்கான விவாதம், அதுல இருந்து ஒரு நாலு பேர் மேல கேஸ போடுறது, அதுல ஒரு நாலு பேரை உள்ள வைக்கிறது அப்படின்னு இப்படி ஸ்கவுட் பண்றது. இப்படி ஸ்கவுட் பண்ணி என்ன பண்றதுன்னா குரூம் பண்றதுன்னு வாங்க இல்லையா, ஒரு விவாதத்தை வந்து குரூம் பண்றது, அதை அப்படியே செதுக்கிறது. எப்படின்னா ஒரு காலத்துல வந்து பாப்ரி மஸ்ஜித் அப்படின்னு இடிக்க போகும்போது அன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா பத்திரிகையும் இந்தியா டுடேல இருந்து ஆரம்பிச்சு எப்பயுமே ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவா இருக்கிற துக்ளக் பத்திரிகை வரைக்கும் கவர் பட்டம் பக்கம் வந்து இது ஒரு கருப்பு நாள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
பிளாக் கலர்லயே அடிச்சிட்டாங்க.
பிளாக் கலர்ல அடிச்சிட்டாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டு திறக்கும் போது பாத்தீங்கன்னா எல்லாரும் பாராட்டி எழுதுறாங்க. அப்ப அந்த விவாதத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி இந்த திசையில கொண்டு வருது. இப்ப நீங்க வந்து ஒரே நாடு ஒரு தேர்தல் அப்படின்னு ஒரு விவாதத்தை கிளப்பி விட்டீங்கன்னா தான் அட்லீஸ்ட் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் தேவையான்ற விவாதம் போய் அது எப்படி நடைமுறைப்படுத்தலாங்கிற விவாதம் ஆயிரும். இது இது ஆப்போசிட் இருக்கு. இப்ப நடத்தக்கூடாதுங்கிற பக்கம் ஆப்போசிட்டா இருக்கு. ஆனா அதுக்கு பதிலா நீங்க சொல்ற மாதிரி நடத்த வேணாம், நாங்க சொல்ற மாதிரி நடத்தலாங்கிற அளவுக்கு கொண்டு போயிருவாங்க.
இப்பவே கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முப்பத்தி ரெண்டு கட்சிகள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க, பதினஞ்சு கட்சிகள் தான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க, இன்னொரு பதினஞ்சு கட்சிகள் நிலைப்பாடு எடுக்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க.
கரெக்ட். இந்த மூ பதினஞ்சு கட்சிகள்ல இப்ப திமுக மாதிரியான பெரிய கட்சிகள் இருக்குது, நிறைய சீட்டு முப்பத்தி ஒன்பது சீட்லாம் வச்சிருக்கிற கட்சிகள்லாம் இருக்குது அங்க. ஆனா இப்ப அதிமுக மாதிரி கட்சிகளுக்கு சூடு சொரணே இல்லை அப்படிங்கிறது இதில் தான் நிரூபணமாகுது. ஏன்னா அவங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்ல என்னமோ வந்து திமுக ஆட்சியை கலைச்சிட்டு நம்ம ஆட்சிக்கு வந்தெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
அப்படித்தான் நினைக்கிறாங்க. ஆட்சியை கலைச்சிட்டா வழக்கமா அதிமுகவுக்கு அப்படி ஒரு வாய்ப்புகள் எப்பவுமே கொடுக்கப்படும் இல்லையா?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு பேர்ல அண்ணா வச்சுக்கிட்டு திராவிட நாடு கேட்ட அண்ணாவை வைத்துக்கொண்டு திராவிட நாடு கோரிக்கை இல்லை அப்படின்னா மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்ற கொள்கையை வச்ச அண்ணாவின் பெயரை கட்சியில் வைத்துக்கொண்டு ஒரே ஒரு உஸ் அப்படின்னு இந்திரா காந்தி சொன்னோன்னே நேரா ஓடி போய் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பெயர் மாத்திக்கிட்டு வந்த கட்சிக்கு அந்த வழித்தோன்றல்கள் வந்தவங்க இப்படிதான் சிந்திக்க தோணும். ஆனா என்ன அப்படின்னா இது வந்து திமுக ஆட்சியை கலைச்சிட்டு உங்களெல்லாம் உட்கார வைக்க போறதில்ல, அவன் உங்களை மாதிரி கட்சிகளை விழுங்குறதுக்கு தான் இந்த பிளானு. அது வந்து நிதிஷ்குமார் ஆகட்டும், சந்திரபாபு நாயுடு ஆகட்டும், கூட்டணி வச்சிருக்கவங்களாகட்டும், இல்ல மறைமுக கூட்டணிகள் இருக்கவங்களாகட்டும், இல்ல கூட்டணின்னு நாங்க சொல்லிக்க மாட்டோம் ஆனா உங்களை எதிர்க்கவும் மாட்டோம் ஜெகன் ரெட்டி மாதிரி இருக்கவங்களாகட்டும், எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கணும்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா ஒரு பத்து வருஷத்துல உங்க கட்சி எந்த கட்சியும் இருக்காது.
இல்ல, நம்ம அவங்க அப்படி சொல்லல. தேர்தல் நடத்துறதுக்கான செலவுகள் வந்து இரண்டு மடங்கா வருது. ஒரே நேரத்துல தேர்தல் நடத்திட்டோம் அப்படின்னா நீங்க இதுக்கு ஒரு குத்து, அதுக்கு ஒரு குத்து, அல்லது இதுல ஒரு சுவிட்சு, இதுல ஒரு சுவிட்சு, ஒரே நேரத்துல தேர்தல் வேலை முடிஞ்சிடும். ஊழியர்களுக்கான செலவுல இருந்து சாப்பாடு செலவுல இருந்து எல்லாமே சிங்கிளா முடிஞ்சிடும். இப்ப பத்தாயிரம் கோடி ரூபா பத்தாயிரம் கோடி ரூபா ரெண்டு தடவை செலவு பண்ண வேண்டியிருக்கு.
ஆர்டிஐல எத்தனை ஊழியர்கள் வேலை பார்த்தாங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு? ஏன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு தனியா ஒரு ஊழியர் படம் கிடையாது. election commission பார்த்தா மேலே பார்த்தா ஒரு நூறு பேர் இரநூறு பேர் தான் அந்த ஆஃபீஸ்ல இருப்பாங்களோ இல்லையா, மற்ற துறையில இருந்தா அவங்க ஆள் எடுத்துக்கிட்டு வேலை பார்ப்பாங்க.
ஆசிரியர்கள், அரசு ஊழியர்.
இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ், ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ் எத்தனை பேர் இருந்தாங்க, அவங்க பேர்கள் என்ன, அவங்க வயது என்ன, அவங்க எத்தனை நாள் வேலை பார்த்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்டிஐ போட்டா election commission of India எங்களுக்கு தெரியவே இல்லைன்றுச்சு. இப்படி இப்படி ஒரு லட்சணத்துல election commission of இந்தியாவை வச்சுக்கிட்டு நீ எப்படி வந்து ஒரே ஒரு நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் இல்லாம இத்தனை மாநிலங்களுக்கும் சேர்த்து சட்டமன்ற தேர்தலையும் சேர்த்து நடத்துவ அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இன்னொன்னு என்ன அப்படிங்கிறீங்கன்னா, செலவு செலவை மிச்சப்படுத்துறதுக்கு ஒரு குடிசை வீட்டுல தங்குவாரா போய் modi? செலவு மிச்சப்படுத்துறா எல்லாம் காரை தூக்கி போட்டு வாங்க எல்லா மினிஸ்டரும் எங்க போனாலும் பஸ்ல போவோம், போவீங்களா? அப்ப எல்லாமே செலவின் கேள்வி கிடையாது. இங்க முதல்ல பிரதானமானது மக்களின் உரிமை, மக்களின் இறையாண்மை. மாநிலங்கள் அப்படிங்கிறதுக்கு தனி உரிமை இருக்கா இல்லையா சட்டத்துல? இங்க வந்து ஃபெடரல் சிஸ்டம்னு சொல்றோம். கேசவானந்த பாரதி கேஸ் வந்ததுல இருந்து கூட்டாட்சி தத்துவம் இந்திய அரசியல் அமைப்பு சாசனத்தின் இன்றியமையாத ஒரு கூறு, அதை யாருமே சிதைக்க முடியாது, அது சுப்ரீம் கோர்ட்டே நினைச்சாலும் அதை தூக்கி போட முடியாது அப்படிங்கிறது கேசவானந்த பாரதி கேஸ்ல உறுதியாயிருச்சு. கான்ஸ்டியூஷன் அதான் சொல்றாங்க. கான்ஸ்டியூஷன்ல சென்டருக்கு அதிக பவர்கள் இருக்கலாம், ஆனா சென்டரே தன்னிச்சையாக நின்று, மத்திய அரசாங்கமே தன்னிச்சையாக நின்று மக்களுக்கு என்ன வேணும் என்ன வேணாங்கிறது முடிவு பண்ற எந்த அதிகாரமும் கிடையாது. அப்ப அப்படி இருக்கும்போது இங்க இருக்கிற மாநில அரசாங்கங்கள் இப்ப பதினேழு மாநிலங்கள்ல இது பாதிக்கப்படுங்கிறாங்க.
ஆமா, அவங்களுடைய ஆட்சி காலம் வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும்,
சீக்கிரம் முடிஞ்சிடும். இல்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்றிய அரசுக்கான தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வரும் வரை ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ ஆறு மாசமோ கவர்னர் ஆட்சி பண்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க.
வேற என்ன பண்ண முடியும்? அப்படிதானே செய்ய முடியும்.
நீங்க வேற என்ன பண்ண முடியும் அப்படி செய்ய முடியும்னா, நீங்க இல்லவே இல்லாத ஒரு பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் வச்சுக்கிட்டு இங்க ஒரு ப்ராப்ளம் வருது, அந்த ப்ராப்ளத்துக்கு இத்தனை சொல்யூஷன் இருக்க முடியும் அப்படிங்கிறது எப்படின்னா, ரெண்டும் ரெண்டும் கூட்டி நாலு வராம ஏற்கனவே நீங்க நாலுன்னு எழுதிக்கிட்டு அப்ப ரெண்டு ரெண்டு தானே இருக்க முடியும்னு கேட்கற மாதிரி இருக்குது இது. அதனால என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த பதினேழு மாநிலத்துல இருக்க மக்களோட இறையாண்மை என்ன ஆகுது, அவங்க என்ன நினைச்சு ஓட்டு போட்டிருக்கிறாங்க, அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருக்கணும், இந்த கட்சியோட கொள்கை எங்களுக்கு பிடிச்சிருக்குது, இந்த கட்சி தான் எங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சு ஓட்டு போட்டிருக்காங்க. நீ யாரு குறுக்குல வந்து அந்த ஆட்சி ஆட்சியை கலைக்கிறதுக்கோ இல்ல அந்த ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் மக்கள் தேர்ந்தெடுக்கும் அந்த உரிமையை அவங்கள்ட்ட இருந்து பறிச்சுட்டு நியமனம் பண்ண கவர்னர் ரெண்டு வருஷம் ஆட்சியில் இருப்பார், ஒரு வருஷம் ஆட்சியில் பண்ணுவாருன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது? இப்ப ஆட்சியை கலைக்கிறதுக்கு
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒன் டைம் தான் அந்த பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் ரெகுலரா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் வந்துகிட்டே இருக்க போது, அதுக்கப்புறம் அதே மாதிரி போயிட்டே இருக்க போகுது.
இல்ல, இது எப்படி இருக்குன்னா, ஒரே ஒரு தான் ஹிட்லர் வந்து ஆறு ஆறு மில்லியன் ஜூஸை கொன்னாரு, யூதர்களை ஒரே ஒரு தான் கொன்னாரு. அதுக்கப்புறம் யூதர்கள் குழந்தையெல்லாம் பெற்றுக்கிட்டாங்கல்ல, அதுல ஒரு பிரச்சனை இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு முறை நீங்க பதினேழு மாநிலம் பதினேழு மாநிலம் கணக்கு போட்டா அறுபது கோடி எழுபது கோடி மக்கள் வருது. அறுபது கோடி எழுபது கோடி மக்களோட இறையாண்மையை சகிச்சுட்டு நாங்க ஒரே ஒரு முறை தான் அவங்க உரிமையெல்லாம் பறிச்சிட்டோம், அதுக்கப்புறம் கரெக்டா நடந்துக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கேலி கூத்தான ஒரு ஆர்குமெண்டா இருக்குது. ஏன் அப்படின்னா, இப்ப இந்த மக்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்காக அங்க ஓட்டு போ ஓட்டு போட்டிருப்பாங்க. இப்ப இங்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்குன்னு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதை அவங்க நிறைவேற்றுறாங்களா இல்லையாங்கிறத மக்கள் அஞ்சு வருஷம் விட்டு தான் பார்க்கணும். இது திமுகவுக்கு தர லீவே, திமுகவுக்கு தர கால அவகாசம் அப்படிங்கிறதோட மக்கள் அவங்களுக்கு கணிச்சுக்கிறதுக்கு இந்த கான்ஸ்டியூஷன் பேல் ஒரு உறுதி எடுத்து வர உரிமை. அப்படி இருக்கும்போது திமுக ஆட்சியை மூணு வருஷம் இந்த ஆட்சியை கலைச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க அந்த மக்களின் தேர்ந்தெடுக்கும் கால அவகாசத்தை கணிசமாக குறைக்கிறீங்க நீங்க. அப்ப அதுக்கு காம்பன்சேஷன், இப்ப எக்கனாமிக்ஸ்ல ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இப்ப நீங்க நூறு ரூபா ஒரு இடத்துல போய் வேலை பார்த்துருக்கிறீங்க, இன்னொரு இடத்துல அதே டைம்ல வேலை பார்த்தா இரநூத்தம்பது ரூபா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்ப ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நூத்தம்பது ரூபா இது, கரெக்டுங்களா? இதே போல இப்ப நம்ம நீட்டுக்கெல்லாம் சொல்றோம். நீட்டுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் கொடுத்து கோச்சிங் படிக்கிறாங்க. மூணு வருஷம் படிக்கிறாங்க, பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி நீட் கோச்சிங் படிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அதுல என்ன கணக்கிடாம இருக்கிறாங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்டா அந்த மூணு வருஷம் நாலு வருஷம் செலவு பண்ணது இல்லாம ஒருவேளை அந்த பையனோ பொண்ணோ இன்ஜினியரிங் போயிருந்தா அந்த மூணு வருஷம் நாலு வருஷம் முன்னாடியே சம்பாதிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்ப அதுல ஒரு பத்து லட்சம் வந்திருக்கும். மொத்தம் இருபது லட்சம் ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட். அப்ப அதே போல கால்குலேட் பண்ணா நீங்க தேர்தல் செலவுன்றத ஒரு எக்கனாமிக் காஸ்ட் போடுறீங்க. ஆனா இந்த தேர்தலை நீங்க மட்டுப்படுத்துவதனால, நீங்க ஆட்சிகளை கலைப்பதனால எவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் மக்களுக்கு பொருளாதார ரீதியாகவே ஒவ்வொரு திட்டங்களாகவே ம- மக்கள் வந்து பல்வேறு கொள்கைகள் நடைமுறைப்படுத்தும் ரீதியாகவே ஒரு பொருளியல் ரீதியாக போட்டீங்கன்னா இந்த தேர்தல் காஸ்ட் எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்ற ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் அளவுக்கு போகும்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க எந்த திட்டத்தையும் ரத்து செய்ய மாட்டோம், அது அதாவது இப்போ அது என்னென்ன ப்ராசஸ் இருக்குதோ அது போய்கிட்டு இருக்கோம், அதன் பிறகு எப்படினாலும் சரி
அப்புறம் எதுக்கு புது ஆட்சி? இல்ல புது ஆட்சின்னு கொண்டு வந்தா என்ன அர்த்தம்? இப்ப நீங்க வந்து திமுகவை எடுத்துட்டு அதிமுக
திமுக தூக்கணுங்கிற எண்ணம்லாம் எங்களுக்கு கிடையாது. எந்த ஒரு ஆ
இல்லைங்க, நீங்க திமுகன்றதே வேணாம், பாஜகவே ஆட்சியில் இருக்குது ஒரு மாநிலத்துல, அதை எடுத்துட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வைக்கிறீங்க.
ஆமா
congress வருது. இப்ப மூணு வருஷத்துல பாஜக ஆட்சியை கலைச்சிருக்கிறீங்க. congress அடுத்த ரெண்டு வருஷம் ஆட்சி பண்ண போகுது, கரெக்டா? இப்போ அந்த ரெண்டு வருஷம் congress ஆட்சி பண்ணதுல அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க வந்து bjp யில இருக்கிற திட்டத்தை அப்படியே வச்சுப்போம், நாங்க ரெண்டு வருஷம் சும்மா இவங்களை ஆட்சியில உட்கார விடுறோம்னா எதுக்கு congress அங்க ஆட்சியில இருக்கணும் அப்புறம்? அப்ப நாங்க வந்து முன்கூட்டியே ஆட்சியை கலைச்சிட்டு நாங்க வந்து எந்த திட்டத்தையும் கலைக்க மாட்டோம், எந்த கொள்கையை நடைமுறைப்படுத்துறதையும் தடை செய்ய மாட்டோம் அப்படின்றதுக்கு எதுக்கு எலெக்ஷன் வைக்கணும்?
இல்ல, அவங்க என்னன்னா அடுத்தது வந்து இப்ப எண்ணூறு சீட்டா மாத்த போறாங்க நாடாளுமன்றத்துல வந்து. அதுக்காக தான் விரிவுபடுத்தப்பட்ட நாடாளுமன்றம், புதிய நாடாளுமன்றம் கட்டப்பட்டிருக்குது. எண்ணூறு இருக்கைகள், எண்ணூத்தி மூணு சொல்றாங்க. இப்ப அப்படி இருக்கும்போது இன்னும் பிரதிநிதித்துவம் அதிகமாக வருது அப்படிங்கிறது ஜனநாயகத்தை விரிவுபடுத்துறது தான். ஸோ எங்களுக்கு குறைக்கிற எண்ணம்லாம் கிடையாது, நாங்க வந்து ஜனநாயகத்தை இன்னும் வலுப்படுத்துவதற்காக இந்த வேலையில செய்யறோம்னு சொல்றாங்க.
ஆஹ் இதுதான் இதுதான் இந்த சூட்சமே. எப்படி cia அப்படின்னு தனி சட்டமா பார்த்தா அதுல ஒரு பெரிய கெடுதல் இல்லாம தெரியும். ஆனா சிஏஏவை தனியா பார்த்தா ஒரு பெரிய கெடுதல் இல்லாத மாதிரி தெரியும். அதை nrc, என்பிஆர், என்பிஆர்னா நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டர் எல்லாத்தோடையும் சேர்த்து பார்க்கும்போது தான் அதோட கெடுதல் தெரியற மாதிரி தான் இந்த ஒன் நேஷன் ஒன் தேர்தலையும் நம்ம டீலிமிட்டேஷன், இவங்க இந்த எல்லா மாநிலங்களையும் சீட்டுகளை மாற்றி அமைக்க போறாங்களா, அதுலதான் அங்க சூட்சமே இருக்குது. என்ன அப்படின்னா இதுல வந்து வட இந்தியாவுக்கு சீட்டுகள் ஜாஸ்தி பண்ண போறாங்க.
மக்கள் தொகை பெரிய இருக்குது, அதுக்கேற்ப செய்யறோம்.
இப்ப என்ன அப்படின்னா வட இந்தியாவில சீட்டு பெருக பெருக இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பிரதிநிதித்துவம் குறையுது. ஏன்னா இங்க இஸ்லாமிய எம்பிகள் கிறிஸ்துவ எம்பிகள் இருக்கிறது பெருவாரியா சவுத் இந்தியாவில தான் இருக்கிறாங்க. அப்ப அதுவே ஒரு இந்துவயப்படுறதுக்கான ஒரு நடவடிக்கை தான். இன்னொன்னு என்ன அப்படின்னா இந்த பாப்புலேஷன் கூடிடுச்சு அதனால சீட்டை ஏத்தணும் அப்படின்றீங்க இல்லையா, இது இங்க இருக்கிற தேசிய இனங்கள் இருக்கு இல்லையா, மதத்தை விட்டுருங்க, மொழிவாரி தேசிய இனங்கள் இருக்கு. அந்த தேசிய இனங்களுக்கு அவங்களோட மக்களை பாதுகாக்கிறதும் அந்த மக்களோட மேம்பாடுக்கு செயல்படுறதும் ஒரு பெரிய கடமையாக இருக்குது. அதனாலதான் நம்ம லிங்குஸ்டிக் ஸ்டேட்ஸா மொழிவாரி மாநிலங்களா பிரிச்சதுக்கு காரணமே அதுதான். அப்ப மொழிவாரி மாநிலங்களா பிரிச்சதுக்கு அப்புறம் பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு உங்களுக்கு கடமை கொடுக்கப்பட்டிருக்குது. அதை நீங்க முப்பது வருஷமா நாற்பது வருஷமா கண்காணிக்காம விட்டுட்டு அதை ஒழுங்கா நடைமுறைப்படுத்தியவர்களுக்கு நீங்க இன்னும் ஃபைன் போடுற மாதிரி உங்களுக்கு இன்னொரு ரெண்டு நாலு சீட் கம்மி, அஞ்சு சீட் கம்மி. நீங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல இல்ல நாங்க சீட்டை குறைக்க போறதில்ல, ஆஹ் எல்லாத்துக்கும் அதிகப்படுத்திடுறோம் அப்படின்றீங்க.
அதிகப்படுத்த தான் போறோம்.
அதாவது இங்க வந்து குறைக்கிறது அப்படின்னு சொல்றது நீங்க அப்சல்யூட் வேல்யூல குறைக்கிறீங்களா இல்லையான்னு கூட கிடையாது, பர்சன்டேஜ் வரியா. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடுக்கு ஆறு சீட் தான் ஏத்துறாங்க, ஆனா உத்தரப்பிரதேஷ்க்கு நாற்பது சீட் ஏத்துறாங்க அப்படின்னா தமிழ்நாடு குறைச்சாதான் அர்த்தம். அப்ப விகிதாச்சார முறையில தமிழ்நாட்டுக்கோ கர்நாடகாக்கோ கேரளாக்கோ சீட்டுகள் குறையதான் அர்த்தம். அப்ப ஏற்கனவே இந்த மக்களின் குரலை நீங்க நசுக்கிட்டு இருக்கிறீங்க. தர வேண்டிய காசை நீங்க தர்றது கிடையாது. ஏற்கனவே விதியின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு சென்சஸ் படி தான் நீங்க நிதி பங்கீடு செய்யணும் அப்படின்றத போய் நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸை வச்சுட்டு நிதி பங்கீடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதே சட்டத்துக்கு முறைகேடானது. அப்படி இருக்கும்போது நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டீலிமிட்டேஷன் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அங்க இருக்கிற மாநிலங்களுக்கு எல்லா வளத்தையும் கொண்டு வர்றதும், அங்க இருக்கிற மாநிலங்கள்ல இருக்கிற எம்பிக்கள் தான் அவங்களோட பிரச்சனைகளை முன்வைக்கிற மாதிரியும், ஏற்கனவே எங்க டைம் தரது கிடையாது. பார்லிமெண்ட்ல சௌத சதன் எம்பிஸ்க்கு டைமே தரது கிடையாது. அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க இது ஓரிரு மாநிலங்களுக்கான ஆட்சியாக மாறும் அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா அந்த மாநிலங்கள்ல மட்டும்தான் இவங்க வெற்றி பெறாங்க, அந்த மாநிலங்கள்ல மட்டும்தான் மக்களை இவங்க அதே மாதிரி வறுமையிலும் அதே மாதிரி கல்வி இல்லாமையும் வேலை வாய்ப்பு இல்லாமையும் சுகாதார வசதி இல்லாமையும் சாலை வசதி இல்லாமையும் அப்படியே வச்சிருக்கலாம். அதுல இருந்து இவங்க செல்வ செழிப்போட இருக்கலாம். ஏன் அப்படின்னா அது அந்த மக்களுக்கு, அதாவது இது சொல்லும் போது என்ன பண்ணுவாங்கன்னா வட இந்தியர்களுக்கு எதிராக பேசுறோம், ஏன் வட இந்தியர்கள் மேல வரக்கூடாதுன்னு கேட்பாங்க. ஆனா நீங்க கடைசி முப்பது வருஷம் டேட்டா எடுத்து பாத்தீங்கன்னா இவங்க அதிக காசை வட இந்தியா கொண்டு போய் வட இந்தியாவை டெவலப் பண்ணலாம் இல்ல, அப்படியே இந்த கையில கொடுத்து அந்த கையில வாங்குற மாதிரி இங்க இருந்து போயிட்டு அம்பானிக்கும் அதானிக்கு தான் போயிருக்குது, இல்ல டாட்டாக்கு பிர்லாக்கு தான் போயிருக்கோம் இல்லையா. வட இந்திய மக்களோட வாழ்வு மேம்படல. அது ஒரு காலத்துல இருந்து மாநில அரசு உரிமைகளை தாண்டி போய்கிட்டு இருக்கிறது கடந்த முப்பது நாற்பது வருஷமாவே அது. ஆனா bjp வந்ததுக்கு அப்புறம் அதை ரொம்ப கான்சியஸாகவே அந்த இந்து ராஜ்யம் அப்படிங்கிற வரையறைக்குள்ள இது எப்படி சாத்தியப்படுத்தலாம் அப்படின்னா one nation ஒன் தேர்தல் கொண்டு வருது, டீலிமிட்டேஷன் கொண்டு வருது, இன்னும் பல திட்டங்கள் இதற்காகத்தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
இப்போ அதில் இன்னொரு பிரச்சனை ஒன்று சொல்றாங்க, அது வந்து அதிபர் தேர்தல் என்பது அந்த முறையில வந்து இப்போ மாத்தணுங்கிற எண்ணம் வந்து bjp க்கு இருக்குது. இந்த மாதிரி கட்சிகள் கூட்டணி அது இதுன்னுங்கிறதுக்குள்ள ஒரு தனிநபர் செல்வாக்கு, ஒரு பிராண்டு அப்படின்னும் போது வேற யாரும் போட்டி போடுறதுக்கு ஆள் இருக்காது, தேசிய கட்சி மட்டும்தான் அதில் நிற்க முடியும் அப்படின்னும் போது அது ஒரு அதிகபட்சம் தேசிய கட்சிகளுக்கு வாய்ப்புள்ள ஒன்றாக அதை மாற்றுவது அப்படின்றதும் சொல்றாங்க. அந்த மாதிரியான நோக்கங்கள் எதுவும் இருக்குமா?
கண்டிப்பாக இப்ப one nation one election அப்படின்னு பார்க்கும்போது நீங்க லோக்சபா எலெக்ஷன் எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டுல எந்த தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தா கிடையாது. எலெக்ஷன் மோஸ்ட்லி எதுல வந்து மக்கள் வாக்களிச்சாங்க அப்படின்னா ஒன்றிய அரசுக்கும் தமிழக அரசுக்குமான உல உறவு எப்படி இருந்துச்சு, ஒன்றிய அரசு மக்களுக்கு ஏதும் நல்லது பண்ணியிருக்கிறதா, அது இல்லாம அந்த காசை வாங்கி இவங்க நல்லது பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற பேசிஸ்ல தான் ஓட்டு போடுவாங்க. நேஷனல் இஷ்யூஸ் தான். அந்த நேஷனல் இஷ்யூஸ், நேஷனல் அப்படிங்கிறது வந்து எங்கேயோ தனியா கடல்ல கிடையாது. அந்த நேஷனல் அப்படிங்கிறதும் இங்க எங்க இருக்கிற மாநிலங்கள்ல பிரதிபலிக்கிறது தான். அந்த பிரதிபலிப்புக்கு தான் ஓட்டு போடுறாங்க ஒழிய மக்கள் இங்க வந்து இருக்கிற அரசியலுக்காக ஓட்டு போடுறது கிடையாது. அதனாலதான் பாத்தீங்கன்னா எல்லா எலெக்ஷன்லயும் மத்திய அரசுல ஒரு மாதிரி போடுவாங்க, போட்டுட்டு அடுத்த வருஷமோ இல்லை அதுக்கு அடுத்த வருஷமோ பாத்தீங்கன்னா எக்ஸாக்ட் ஆப்போசிட்டா மக்கள் போட்டிருப்பாங்க.
ஆமாம், இப்போ டெல்லி எலெக்ஷன்ல வந்து மாநில தேர்தலில் வந்து கெஜ்ரிவாலுக்கும் மத்தியில் வந்து மோடிக்கும் போடுவாங்க.
கெஜ்ரிவாலுக்கும் மக்கள் அவ்வளவு விவரமா தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ரெண்டு தேர்தலும் ஒன்றா இணைச்சிட்டீங்க அப்படின்னா இந்த முறை ஆந்திரால என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னு பாத்தீங்க. ஜெகன்மோகன் ரெட்டி இதுலயும் ஸ்வீப்பு அதுலயும் ஸ்வீப்பு. ஏன்னா நீங்க நேரேட்டிவ் எப்படி செட் பண்ணிடுறீங்கன்னா national narrative, state narrative subordinate பண்ணிடுறீங்க. அதாவது அதர் அதன் கீழ் தான் இது அப்படின்னு கொண்டு வந்துடுறீங்க. அப்ப என்ன பண்ணிடும் அப்படின்னா இவ்வளோ பொருள் வளம் இருக்கிற, இவ்வளோ அதிகார பலம் இருக்கிற அந்த ஒன்றிய அரசாங்கம் அதனுடைய பிரச்சனைகள், அதனுடைய தேவைகள், அதனுடைய நம்பிக்கைகள், வாக்குறுதிகளை வச்சு மிச்சம் இருக்கிற எல்லா மாநிலங்க இருக்கிறதையும் அடிச்சு ஒடுக்கிறது. அப்படி அடிச்சு ஒடுக்கிட்டா என்ன ஆகும்? இந்த மாநிலம் அப்படிங்கிற அந்த கான்சியஸ்னஸ், அதற்கான வேட்கை எதுவுமே எல்லாத்தையும் அடிச்சு மட்டுப்படுத்திட்டீங்க. அந்த கட்சிகள்லாம் தூக்கி விழுங்கிட்டீங்க அப்படின்னா கடைசியில எஞ்சி இருக்கிறது என்ன இருக்கும்? ஒரே ஒரு டெல்லியில ஒரு சென்டர் மட்டும் இருக்கும். அதுக்கு எதுக்கு எல பிரதமர்லாம் வச்சுக்கிட்டு நேரா ஜனாதிபதி அப்படின்னு வச்சு விட்டா அந்த ஒரு நபரின் மீதாவே நீங்க எல்லாத்தையும் வாக்கு செலுத்துவீங்க. அதன் பொருட்டு மற்ற இடத்துல எல்லாம் அதிகாரங்களை வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற நிலைமை கொண்டு போறதுக்கு தான் இது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு விவாதத்தை கிளப்பி விடுறது. இது முதல் கட்டம். இது சக்சஸ்ஃபுல் ஆனா எப்படி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல பாபரி மஸ்ஜித் இடிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பலன் தருதோ அதே போல இப்போ உன்னை கிளப்பி விட்டா ஒரு பத்து வருஷமா இருபது வருஷமா கழிச்சு modi மாதிரி ஒருத்தர் ஜனாதிபதியாக தன் ஆட்சிக்கு எந்த கேடும் வராத மாதிரி அடுத்த ஒரு நாலு முறை அஞ்சு முறைன்னு இப்போ வந்து பல சர்வாதிகார நாடுகள்ல பாக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இந்துத்துவ சர்வாதிகாரியை உருவாக்குவதற்கான எல்லா திட்டங்களும் இப்போது நடைமுறைப்படுத்தப்படுது அப்படின்றத பாக்குறோம் நம்ம.
இப்போ இராணுவத்துக்கு முப்படை தளபதி உருவாக்குனதெல்லாம் அதே நோக்கம்தான்,
ஆமா, இராணுவத்திலிருந்து நீங்க வந்து எல்லாத்தையுமே அந்த அதிகார குவியல் கொண்டு போறாங்க இல்லையா. நீங்க கல்வியில இருந்து மருத்துவத்துல இருந்து எல்லா திட்டங்களும் எப்படி போகுது அப்படின்னா சென்ட்ரலைஸ் ஆகுது.
சென்ட்ரலைஸ் ஆகுது.
சென்ட்ரலைஸ் ஆகுது எங்க? பிராட்காஸ்ட் பில். ஒருத்தன் இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல வீடியோ போட்டா கூட அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கவனிக்கும். போஸ்டல் அமிச்சனா கூட போஸ்டல் பில் வந்துச்சு போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல. அது போஸ்டல் பில் என்ன சொல்லுதுன்னா, நீங்களும் நானும் அமுச்சுக்கிட்டோம்னா அரசாங்கம் ஏதாவது சந்தேகம் இருந்தா பிரிச்சு பார்க்கலாம் அப்படின்னு கொண்டு வருது. அப்ப எல்லா அதிகார குவியிலும் அங்க போய் போட்டுட்டு மிச்சம் இருக்கிற அதிகாரம் எல்லாத்தையும் சிஸ்டமேட்டிக்கா அடிச்சு ஒடுக்கிட்டு ஒரு மாநகராட்சி மாதிரி வச்சுக்கிட்டு, அதாவது மத்திய இருக்கும், அதுக்கப்புறம் மாநகராட்சி இருக்கும், நடுவில் இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாமே வந்து ஒரு குளோரிஃபைடு போஸ்ட் ஆஃபீஸாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோட பொருள்.
ஒரு மாநகராட்சி போல. ரொம்ப சீரியஸான பல்வேறு பிரச்சனைகளை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.